வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றளவும் இரவு காவலாளியாக வந்து இருக்கக்கூடிய முனீஸ்வரனை பற்றின தகவலை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முனீஸ்வரன் சாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிசக்தி வாய்ந்ததுங்க. சிவபெருமானுக்கு அடுத்து ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் பெற்றது வந்து பார்த்திங்கன்னா இரண்டே இரண்டு பேர் தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தர்மத்தை காக்கும் சனீஸ்வரனுங்க, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரனுங்க. இந்த முனியப்பனோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா முன்னொரு காலத்தில் வந்து அந்தகாசுரன் எனும் அரசன் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களையும் மக்களையும் ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த கொடுமையெல்லாம் போக்குறதுக்காக மக்கள் அனைவரும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அன்னை பார்வதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா முறையிட்டாங்க. உடனே பார்வதி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா காத்தாயி அம்மன் என்ற பெயரில் வந்து பூமியில் வந்து அவதரித்தாருங்க. அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, வால்முனி, சட்டைமுனி என 7 முனிகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கினாருங்க. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 7 பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தாங்க. பின்னர் வந்து பார்த்திங்கன்னா முனிகள் வந்து அனைவரும் ஒரே வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பதற்காகவே பூமிக்கு வந்ததாக சொல்லப்படுதுங்க. இவர்களின் அம்சமாக விளங்குபவரே முனியப்பனுங்க. முனீஸ்வரன் கண்கள் நெருப்பு போல பிரகாசிக்குங்க. கனல் கக்கும் கண்களும் அருள் ஒளி வீசும் மேனியும் கொண்டவராக முனியப்பன் வந்து விளங்குகிறாருங்க. முனீஸ்வரன் அருள் கிடைத்தால் சகல சௌபாக்கியம் கிட்டும் என்பது நம்பப்படுதுங்க. முனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு 12 மணிக்கு மேலே 5 மணிக்குள்ள சுமார் 20 அடி உயரத்தில் வெண் புகை வடிவில் வலம் வருவார் என சொல்லப்படுதுங்க. இன்றும் பல கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிராம தெய்வமாக முனியப்பன் உள்ளாருங்க. பலருக்கு முனியப்பன் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமாக இருக்காருங்க. பல்வேறு பெயர்களில் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் முனியப்பன் சாமி வந்து அழைக்கப்படுதுங்க. நீண்ட தூர பயணம் புறப்படுபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வாகனங்களுடன் முனியப்பனை வணங்கி பயணத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த வழக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றும் கூட கிராமங்கள் மட்டும் இல்லாமல் நகரங்களிலும் காணலாங்க. இதற்கு முக்கிய காரணம் முனியை வணங்கிவிட்டு புறப்பட்டால் அந்த பயணத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் விபத்தும் ஏற்படாது என்பது நம்பிக்கைங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.